விருந்தமிழே முன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழம் என்றாலும் வேண்டேன் தமிழுக்கு என் தலை வணக்கம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கண்டித்து வள்ளுவராய் துணை கழைத்து இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நாம் இப்பொழுது ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆம்ஸ்ட்ராங் யாரவர் ஆதி தமிழ் குடிகள் கல்வி அறிவு பெற்று முன்னேறிவிட வேண்டும் இங்கு நடக்கின்ற திராவிட கட்சிகள் எதுவுமே சரியில்லை திராவிட கட்சிகளை நீங்கள் நம்பி ஏமாந்து விடாதீர்கள் அவர்கள் பின்னால் நீங்கள் சென்று விடாதீர்கள் என்று மேடைதோறும் முழங்கிய அம்பேத்கரை இந்த உலகத்திற்கு இளைய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்திய ஒரு தலைவர் வேற எங்கன்னா படுகொலை செய்யப்பட்டால் அவர்கள் வீட்டிலேயே அந்த எட்டு பேர் வந்து வந்து அவங்களா மறுநாள் சரணடை சரணடைந்த அவர்களை நாங்கள் கைது செய்தோம் என்று சொல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சி நமக்கே தெரியுது வெட்ட விளச்சமா அவங்களே வந்தாங்கன்னு செய்தித்தால போட்ட பிறகு நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று கூறுகிறார்கள் ஒரு தலைவர் மண்ணினுடைய மக்களுக்காக உழைத்தார் என்று சொன்னால் அவர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள் என்பதை எங்கள் தேசிய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தேசியத்தை நீங்கள் வலுப்படுத்தாத வரை இப்படி தமிழுக்காக தமிழுக்காக பேசுகிற ஒவ்வொருத்தரும் சாகடிக்கப்படுகிற நிலைக்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள் இருக்கிற அவர்களுக்கு நாம் அடி கொடுக்க வேண்டும் என்றால் ஜனநாயக முறைப்படி அரசியல் நேரத்தில் நீங்கள் வாக்களித்து எங்களை வலுப்பெற செய்ய வேண்டும் அவ்வாறு வலுப்பெற செய்யாமல் நாம் இப்படி நம்மை கத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பதுமாக தான் திராவிட ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது நாம் ஏதோ ஆந்திராவிலோ கர்நாடகா கர்நாடகாவிலோ தமிழ் தேச அரசியலை பேசவில்லை மக்களே உலகெங்கும்

உங்களுடைய ஒவ்வொரு காணொலி காட்சியும் காட்டிடுச்சு கீழ்த்தனமானவர்கள் யாருக்காவது துணிச்சிருந்தா என் தம்பி சீமானை போல சுற்றுச்சூழலை பத்தி பேச தயாரா என் தம்பி சீமானை போல வரலாற்றை பேச தயாரா என் தம்பி சீமானை போல பொருளாதாரம் பேச தயாரா என் தம்பி சீமானை போல தமிழ்நாட்டின் வளம் நலம் பற்றி பேச எந்த ஒரு தலைவனுக்கு இருக்குது கொஞ்சம் வாங்க வாங்க நேரடியா வாங்க போதும் நாங்க தயாரா இருக்கோம் வாங்க நேரம் போட்டு அமர வைக்கிறோம்

எனவே இங்க கவலை ஒரு தமிழக கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவிகளை கொஞ்சம் வளைச்சு போட்டாருமானவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என் பையன் இருக்கான் பாத்தியா ஏதோ பெருசா செஞ்சுட்டா மாதிரியும் ஸ்டாலின் போய் உடனே அடுத்த ஓட்டம் அவனுக்கு போடுவான் தயவு செய்து இந்த பேச்சை கேட்டுக்கொள்கிற மக்கள் சத்து செய்துப்பார்கள் உங்களை ஆயிரம் ரூபாய்க்கு விலை பேசுகிறார் நம் தமிழக முதலமைச்சர் நாங்கள் மண்ணின் மக்களாக வாழ வேண்டும் உங்கள் சுயமரியாத வாழ வேண்டும் தை கட்டி போய் நாய் மாறி வேலை பார்க்கறா மண்ணில் விவசாயம் பண்ணி வேலை பாருன்னு சொல்லுகிற தன்மையில் நாங்கள் இருக்கிறோம் குஜராத்துடைய அமுல் நிறுவனம் ஆண்டுக்கு ஐம்பத்தி நீங்கள் டாஸ்மாக நாற்பத்தஞ்சாயிரம் ஆண்டுக்கு ஈட்டி அது இல்லாமல் அரசாட்சியை நடத்த முடியாது என்று எங்கள் மக்களை நம்ப வைத்தது எப்படி

தயவுசெய்து சொல்லுங்க ஒருவர் ஒருவர் பேசுங்க வேற வழி இல்லை ஏன்னா வல்லனே சொல்லி போயிட்டாரு கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு பேசுவோம் என் தம்பி இருக்கிற வரைக்கும் பேசுவோம் நாங்கள் மண்ணில் கீழே விழுகிற வரைக்கும் பேசுவோம் ஒரு ஆட்சி இருக்குதுன்னு சொன்னா நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா காவல்துறை உட்காந்து சேர் போட்டு உட்கார வையின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா அங்க இருக்குது நமக்கு ஆரம் அங்க இருக்குது நமக்கு ஆரம் கள்ளச்சாராயம் போதை பொருள் வெற்றான் வெற்றான் நம்ம தம்பி பாலகிருஷ்ணன் வெட்டியிருக்கானே எந்த கொலைக்காகவே வெட்டட்டுமே எந்த ஒரு பகையே இருக்கட்டுமே வெற்ற அளவுக்கு துணிஞ்சு வந்தா அறிவை மயக்குவது கல் அறிவை மயக்குவது கல் அதுல போதையே சேர்த்துட்ட யங்ஸ்டர்ஸ் எல்லா இளைய தலைமுறையும் மாறிட்டாங்க எல்லா இளைய தலைமுறையும் போதையில ஒரு அம்மா கிட்ட சொல்லுது தேர்தலுக்கு பரப்புரை போகும் என்ன ஒரு அம்மா கிட்ட சொல்லுது அம்மா இந்த சின்ன பசங்கள்லாம் போதை மருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்கம்மா எனவே நம்மை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தை மிக சிறப்பாக போட்டுட்டாங்க ரொம்ப சிறப்பாக போட்டாங்க நம்ம கையில இருக்கிற பகை வந்து பெரிய பகை பணத்தோட கூடிய பகை நம்ம கையில இருக்கிறது அறம் மட்டும்தான் தர்மம் மட்டும்தான் அங்க கேரளால நிலச்சரிவு வந்து ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே புரிஞ்சுட்டாங்க இன்னைக்கு காப்பாத்த எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம்

நீங்க வாங்குனீங்கன்னா நாங்க காப்பாத்தவே முடியாதுன்னு சொல்லியாச்சு உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லிட்டு போச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எப்ப நடந்தது இன்னைக்குதான் நீதிமன்றம் சொல்லிருக்குங்க நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கா அவங்க ஒண்ணு போராட்டம் பண்ணாங்க அமைதியா போராட்டம் பண்ணவங்க எப்படி படுகொலை நிகழ்த்தி விட்டுகள் என்று சொல்லி எத்தனை காலத்துக்கு பிறகு நீதி கிடைக்கிறது என்று பாருங்கள் நீதி ரொம்ப குறைவாக ரொம்ப நேரம் கழிச்சு கிடைக்குது நீங்க விரைவா நீதி வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ் மக்கள் எங்களை உணர்ந்து பாருங்கள் ஒரு பைசா செலவில்லாம உங்களே உங்களை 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 மட்டுமே நம்பி உங்கள் முன்னாடி வந்து வாக்கு கேட்டு தமிழ் மண்ணை வாழ விடலாமா என்ற களவுடன் முன்னேறுகிற எங்களை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி குறி விளைவுறுகிறேன் நன்றி நாம்